அனானிமஸ். தினமும் நம் சிந்தனைக்கு ஏப்ரல் ஆறு. வாழ்நாள் முழுமைக்குமான நடைமுறை. தனிப்பட்ட உறவுமுறைகளில் எங்களுக்கு சிக்கல் இருந்தது. எங்களின் இயற்கையான உணர்ச்சிகளை கட்டுப்படுத்த எங்களால் முடியவில்லை. பரிதாபமான மனமுடைந்து போகும் நிலைக்கு ஆளாயிருந்தோம். வாழ்க்கையை எங்களால் சரிவர நடத்த முடியவில்லை. ஒரு உபயோகமற்ற தன்மையை நாங்கள் உணர்ந்தோம். பயத்தால் முழுவதுமாக பாதிக்கப்பட்டு இருந்தோம். சந்தோஷமற்று இருந்தோம். பிற மனிதர்களுக்கு உண்மையாக உதவியாக இருக்க முடியாத ஒரு நிலையில் நாங்கள் இருந்தோம். இந்த வார்த்தைகள் மதுவை விட எனக்கு மேலும் பெரிய பிரச்சனைகள் உள்ளன என்பதை நினைவுபடுத்துகின்றன. மிகவும் ஆழமாக ஊடுருவியிருக்கும் ஒரு நோயின் வெளிப்பாடுதான் கட்டுப்பாடற்று மது அருந்துதல். நான் குடிப்பதை நிறுத்தியவுடன் என் கட்டுப்பாடற்ற உணர்ச்சிகளை திருத்துதல், சீர்குலைந்து போயிருந்த உறவுகளை சரி செய்தல், என் சமாளிக்க முடியாத சூழ்நிலைகளை சமாளித்தல் ஆகிய வேலைகளை ஆரம்பித்தேன். இவை வாழ்நாள் முழுமைக்குமான பணிகளாகும். இறைவன் மற்றும் நண்பர்களின் உதவியின்றி இப்பணியை என்னால் தனியாக செய்ய முடியாது. நான் ஏஏயின் பனிரெண்டு வழிமுறைகளில் செயல்பட ஆரம்பித்த போது மெதுவாக இந்த சிக்கல்கள் விலக ஆரம்பித்தது. வாழ்க்கை நேர்பட ஆரம்பித்தது. ஒரு நாள் அடிப்படையில் நான் குணமடைய ஆரம்பித்தேன். எனது பயங்கள் மறைய ஆரம்பித்தன. அமைதியான நேரங்களை என் வாழ்வில் உணர ஆரம்பித்தேன். என் உணர்ச்சிகளின் வேகம் குறைய ஆரம்பித்தது. மீண்டும் நான் ஒரு மனித குடும்பத்தின் அங்கமாக மாறி வருகிறேன். நன்றி.